சீனாவின் மிக பழமையான வரலாற்றில் முதன்மையான இடம்பெறும் இரண்டு முக்கிய வம்சங்கள் ஷாங் வம்சம் மற்றும் ஜோ வம்சம். இவை இரண்டும் சீனாவின் அரசியல், பண்பாடு, சமயம், எழுத்து மற்றும் சமூக அமைப்பிலே அடித்தளத்தை உருவாக்கிய வம்சங்களாகும். இவற்றின் வளர்ச்சியும் பிணைப்பு முறைகளும் கால சுழற்சியும் நவீன சீனாவின் அடையாளத்திற்கு வழிவகுத்தது. பண்டைய சீனாவின் வரலாற்றை சொல்வதற்கு முன் அங்கே தோன்றிய நாகரிகத்தின் இயற்கை சூழ்நிலையை புரிந்து கொள்ள வேண்டும். சீனாவின் வடக்கு பகுதியில் அமைந்த ஹுவாங்ஹே நதி, அதாவது மஞ்சள் நதி என்பதும், அதை போல தெற்கிலே யாக்ஸி நதி என்று அழைக்கப்படும் இந்த இரண்டு நதிகளும் நாகரிக வளர்ச்சிக்கு தூண்களாக இருந்தன. இந்த காலகட்டத்தில் மழை சார்ந்த விவசாயம், நதி சார்ந்த குடிநீர், மண் சார்ந்த விவசாயம் ஆகியவை ஒரு குடிநகர் வளத்தை உருவாக்குவதற்கு தேவையான அனைத்தையும் வழங்கியது. நதியின் அருகே வாழ்ந்த மக்கள் முதலில் சின்ன குடியிருப்புகளாகவும் பின்பு நகரங்களாகவும் உருவெடுத்தார்கள். அங்கிருந்துதான் துவங்கியது பண்டைய சீனத்தின் அரசியல் வரலாறு. முதன்மையான வரலாற்று ஆதாரங்களின்படி சீனாவின் முதலாவது உண்மையான அரச வம்சமாக ஷாங் வம்சம் கருதப்படுகிறது. இது கிமு ஆயிரத்தி அறுநூறு முதல் கிமு ஆயிரத்தி நாற்பத்தி ஆறு வரை நிலைத்திருந்தது. பதினான்கு தலைமுறைகள் வரை தொடர்ந்த ஷாங் வம்சத்தினரின் ஆதிக்கம் மிக தெளிவான வரலாற்று ஆதாரங்களோடு இருக்கின்றன. இவர்கள் முக்கியமாக ஹுவாங்ஹே நதியின் குறுக்கு பகுதியில் வாழ்ந்தார்கள். அவர்களுடைய தலைமையகம் ஆரம்பத்தில் இன் என்ற இடமாக இருந்தது. அதனால் சில நேரங்களில் இன் வம்சம் என்ற பெயராலும் இவர்களை அழைப்பதுண்டு. அரசன் ஒருவன் அச்சமயத்தில் கடவுளின் பிரதிநிதி என்றும் கருதப்பட்டான். அவர்களின் ஆட்சி முறை அரசியல் மற்றும் சமய நம்பிக்கை ஆகியவற்றை ஒருங்கிணைத்து வந்ததால் மக்களின் நம்பிக்கையையும் வெகுவாக பெற்றது. அரசர்கள் அவர்களுக்கு பிறகு வந்த தங்களுடைய பரம்பரைகளுக்கு சிம்மாசனத்தை வழங்கினார்கள். இது ஒரு ஒழுங்கான வம்ச அடிப்படையிலான பரம்பரை ஆட்சியாகும். இந்த வம்சத்தினர் மிகுந்த நகர்மயமாக்கப்பட்ட கட்டமைப்பை உருவாக்கினார்கள். நகரங்களில் மண் சுவர்கள், அரண்மனைகள், தொழிலாளர் குடியிருப்புகள், வெண்கல வேலை முறைகள், சிறப்பான செறிவான பானைகள், கல்லணைகள் போன்றவைகளையும் கட்டினார்கள். இது அவர்களின் தொழில்நுட்ப வளர்ச்சியின் அடையாளம். முக்கியமாக எழுத்து முறையின் தோற்றமும் இந்த வம்சத்தின் ஆட்சி காலத்தில் நிகழ்ந்ததென்பது வரலாற்று ரீதியாக குறிப்பிடத்தக்க ஒன்று. அவர்களுடைய எழுத்து முறைக்கு ஆரக்கிள் போன் ஸ்கிரிப்ட் என்று பெயர். இது நாக்குகளில் உள்ள எலும்புகளிலும் ஆமை குருட்டையிலும் செதுக்கப்பட்ட எழுத்துகளாக இருந்தன. இந்த எழுத்துகள் பிரார்த்தனைகள், ஜோதிடங்கள், அரச கட்டளைகள் போன்றவற்றை குறித்து வைக்கக்கூடிய விதத்தில் இருந்தன. இவை பழைய சீன எழுத்து முறையின் முதல் வடிவமாகவும் கருதப்படுகிறது. இந்த எழுத்துகள் இன்றைய சீன எழுத்துக்களோடு நேரடி பிணைப்பில் இருக்கிறது என்பதும் மிக முக்கியமான விஷயம்.
அதே நேரத்தில் ஷாங் வம்சத்தின் சமூக அமைப்பும் ஒரு சீரான அதிகார இயக்கத்தோடு இயங்கியது. அரசன் தலைவராக இருந்தாலும் அவருக்கு கீழே பல தரங்களை கொண்ட அரசு அதிகாரிகள், சடங்கு நடத்துபவர்கள், போராளிகள், விவசாயிகள் மற்றும் அடிமைகளும் இருந்தார்கள். இவர்களுக்கு இடையே ஒரு வகையான தொழில் சார்ந்த மற்றும் சமூக பிரிவும் காணப்பட்டது. மேலும் சமய நிகழ்வுகள், பண்டிகைகள், பலி செயல்கள் ஆகியவை அரச அதிகாரத்தின் கீழே நடந்தன. அது மட்டுமில்லாமல் களிமண் பானைகள், வெண்கல உபகரணங்கள், இசைக்கருவிகள் ஆகியவையும் சமூக பண்பாட்டின் ஒரு பகுதியாகவும் இருந்தது. இவ்வளவு பிரம்மாண்டமான அரசையும் சமய நடத்தை முறையையும் கொண்டு வந்த ஷாங் வம்சம் கிமு ஆயிரத்தி நாற்பத்தி ஆறில் ஜோ வம்சத்தினரால் வீழ்த்தப்பட்டது. ஜோ வம்சம் பிறந்த இடத்திலே வெஸ்டர்ன் ஜோ என்றும் பின்பு ஈஸ்டர்ன் ஜோ என்றும் பிரிக்கப்பட்டது. இவர்கள் ஆட்சி செய்த காலம் கிமு ஆயிரத்தி நாற்பத்தி ஆறு முதல் கிமு இருநூற்றி ஐம்பத்தி ஆறு வரை. ஜோ வம்சம் மட்டும்தான் சீனாவின் மிக நீளமான ஆட்சி காலத்தை வைத்திருந்த ஒரே வம்சம். ஜோ அரசுகள் தங்களுடைய ஆட்சிக்கு மேண்டேட் ஆஃப் ஹெவன் எனும் கொள்கையை அறிமுகப்படுத்தினார்கள். அதாவது அரசன் ஒருவர் தனது அதிகாரத்தை மேலுலக கடவுளிடம் இருந்து பெறுகிறான். ஆனால் அவனுடைய தீமையின் காரணமாகவோ குற்றத்தின் காரணமாகவோ அந்த அதிகாரம் அவரிடமிருந்து பறிக்கப்படும். இதன் மூலம் புதிய அரசர் வந்தாலும் அது சமூக நீதி, எனவே மக்கள் அதை ஏற்க வேண்டும் என்பதையே அது வலியுறுத்தியது. இது அடுத்த அரசுகளை ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் அரசியல் நெறிமுறைகளை வேரூன்றச் செய்தது. ஜோ காலத்தில்தான் கான்ஃபூசிசம், தாவோயிசம் போன்ற சிந்தனைகளும் வளர ஆரம்பித்தன. கான்ஃபூசிசம் சமூக ஒழுக்கம், பாசம், மரியாதை, கற்றல் ஆகியவற்றை முக்கியமாக வலியுறுத்தும் ஒரு நெறிமுறை. தாவோயிசம் இயற்கையோடு இணைந்து வாழ வேண்டும், செயல் அல்லாது சாந்தமாக இருப்பதே வாழ்க்கையின் கோட்பாடு என்று வலியுறுத்தக்கூடிய ஒரு தத்துவம். இவை இரண்டுமே சீனாவின் சமூக சிந்தனையின் முக்கிய திசைகளை அமைத்தன என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதை போல வெஸ்டர்ன் ஜோ காலகட்டத்திலே முக்கியமான பல வழிகாட்டுதல்களும் வரைவுகளும் ஒழுக்க கோட்பாடுகள் மற்றும் வரலாற்று செய்திகளும் எழுதப்பட்டிருக்கின்றன. புக் ஆஃப் டாக்குமெண்ட் என்று அழைக்கப்படும் சூஜிங் என்ற நூல் ஜோ அரசர்களின் உரைகள், அரசியல் ஆணைகள் மற்றும் நிகழ்ச்சிகளை பதிவு செய்த ஒரு முக்கியமான ஆவணம். இதில் உள்ள பக்தி, நீதி மற்றும் அரசியல் நீதிமுறைகள் சீன அறிஞர்களின் அறநெறி நிலைப்பாட்டை கட்டமைத்தது. ஆனால் காலப்போக்கில் ஜோ வம்சத்தின் மைய அதிகாரம் சீர்குலைந்து கிமு எழுநூற்றி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு அந்தந்த காலத்தில் உருவான தனிநபர் ஆட்சிகள் மற்றும் குறுநில அரசர்கள் மைய அரசை எதிர்த்து கலகங்களை நடத்த துவங்கினார்கள். இதனோடு வடமேற்கிலிருந்து நடந்து வந்த யாரு வம்சத்தின், அதாவது குவான்ராங் நோம் தாக்குதல்களும் லோ அரசின் தலைநகரை அழித்தது. அரச குடும்பத்தினரை கிழக்காக நகர்த்த நிர்பந்தித்தது. இதுவே ஈஸ்டர்ன் ஜோ என்ற புதிய பருவத்தின் தொடக்கமாகவும் கருதப்படுகிறது. புதிய தலைநகரமாக லியோயாங் தேர்ந்தெடுக்கப்பட்டது. ஈஸ்டர்ன் ஜோ ஆட்சியின் காலம் இயல்பாகவே ஒரு அரசியல் சிதறலோடு தொடங்கியது. இந்த பருவத்தை ஸ்பிரிங் அண்ட் அட்டுமன் பீரியட், அதாவது கிமு எழுநூற்றி எழுபதிலிருந்து நானூற்றி எழுபத்தி ஆறு மற்றும் வாரிங் ஸ்டேட்ஸ் பீரியட் கிமு நானூற்றி எழுபத்தி ஐந்திலிருந்து இருநூற்றி இருபத்தி ஒன்று என இரண்டு முக்கியமான காலகட்டங்களாக பிரிக்கலாம். ஒவ்வொரு மாநிலமும் தங்கள் தாயக பகுதிகளில் வலிமையை பெருக்கிக் கொள்வதற்கு முயற்சி செய்தார்கள். இதில்தான் கி, கின், சு, யான், ஜோ, வெய் மற்றும் ஹான் போன்ற பல பிரம்மாண்ட மாநிலங்களும் உருவாகின. ஆக இந்த காலகட்டம் போர்களின் காலமாக மட்டுமல்லாமல் அரசியல், தத்துவ சிந்தனைகள் மற்றும் புதிய சமூக அமைப்புகளின் உருவாக்க காலமாகவும் அமைந்தது. இதுவே ஹண்ட்ரட் ஸ்கூல்ஸ் ஆஃப் தாட்ஸ் என்ற பெரும் அறிவியல் கலாச்சாரத்தின் அறிமுக காலமாகும். இதில் கான்ஃபூசியஸின் ஆத்திக சிந்தனைகள், தாவோயிசம் மற்றும் மோசி போன்ற தத்துவத்தை வலியுறுத்திய சிந்தனைகள் முக்கிய பங்கு வகித்தன. கான்ஃபூசியஸின் சிந்தனை தொகுப்பு அனலெக்ட்ஸ் எனப்படும் அரசியல் ஒழுக்கம், குடும்ப ஒழுக்கம், கல்வியின் முக்கியத்துவம் போன்றவற்றை வலியுறுத்துகிறது. அவர் ஒரு மனிதன் தனது உள்ளுணர்ச்சியின் வழியாகவே நல்லாட்சி மற்றும் சமுதாய நலனை கட்டியெழுப்ப முடியும் என நம்பினார். அதேபோல தாவோயிசம் என்பது இயற்கையோடு ஒத்துப்போகக்கூடிய வாழ்க்கை முறை, அதிகார விரக்தி, தியான நிலைகள் மற்றும் செயல்களில் தலையிடாமை ஆகியவற்றை வலியுறுத்தியது. இந்த இரண்டு பன்முக கொள்கைகளும் சீனாவின் பண்பாட்டு அடையாளங்களை நிர்ணயித்தன. அதைப்போல வாரிங் ஸ்டேட்ஸ் காலகட்டத்திலே ஒரு முக்கியமான முன்னேற்றம் விஞ்ஞானம் மற்றும் தொழில்நுட்பத்தில் நிகழ்ந்தது. இரும்பு உற்பத்தி, நீர்ப்பாசன அமைப்புகள், நவீன வாட்கள் மற்றும் கவசங்கள் ஆகியவை பெருகியது. புதிதாக உருவான நாகரிக கொள்கைகள் மற்றும் பயிற்சிகள், சிறந்த படைத்திறன், சிரமங்களுக்கு எதிரான பொதுமக்களின் மனப்பாங்கு ஆகியவை சின் ராஜ்யத்தை மற்ற மாநிலங்களை வென்று ஒற்றை சீனமாக மாற்றும் பாதையையும் அமைத்து கொடுத்தது. முக்கியமாக இக்காலகட்டத்தில் நடுநிலை மாநிலங்கள் கணிசமான வளர்ச்சியையும் வர்த்தக முன்னேற்றங்களையும் கண்டன. சந்தைகள், பண பரிவர்த்தனை முறைகள் மற்றும் வழித்தட கட்டமைப்புகள் மூலமாக வெவ்வேறு மாநிலங்களுக்கு இடையே பொருளாதார பிணைப்பும் உருவானது. அதைப்போல இந்த நிலையில் கின் ராஜ்யம் கிமு இருநூற்றி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு முதல் மற்ற அனைத்து மாநிலங்களையும் வென்று சீனாவை ஒருங்கிணைத்தது. இது ஜோ வம்சத்தின் சிதைவிற்கு பிறகு உருவான அனைத்து போர்களின் முடிவுக்கும் ஒரே சீன பேரரசு நோக்கி சீன வரலாற்றின் அடுத்த பெரிய கட்டத்திற்கும் வழிவகுத்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது.